இன்றைக்கி நம்ம வீடியோவில் காது குத்தல் அரிசி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to my channel.
நான் இப்போ ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்து அதை நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். பச்சரிசி குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். அரிசி கூட சேர்த்துக்கிறதுக்காக நாம் சில பொருட்களை வறுத்து எடுத்துக்கிடணும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு வெள்ளை எள்ளுக்கு நல்லா வறுத்து எடுத்து அந்த வறுத்த எள்ளையும் அரிசி கூட சேர்த்து போட்டுக்கிடணும். கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டுமே சேர்த்துருக்குறேன். கருப்பு எள்ளையும் அதே மாதிரி அதே பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து அந்த அரிசி கூட சேர்த்துக்கிடலாம். வறுத்த அந்த கருப்பு எள்ளையும் ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி கூடையவும் போட்டுக்கிடுதேன். அடுத்து பொரிகடலை பொரிகடலை நல்லா வறுத்துக்கிடணும். கருகாமல் சும்மா லைட்டாக வறுத்தா போதும். பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கிறேன். ரொம்பவே கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். அதையும் லைட்டாக இது கூட நெய் சேர்த்து வறுத்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா வறுத்து அந்த அரிசி கூட சேர்த்துக்கிடலாம். ஊற வச்சுருந்த பச்சரிசியிலேயே ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து எடுத்ததை பவுட்ரு பண்ணி அதையும் கடைசியில் சேர்த்துக்கிடலாம். இப்போது அதே பாத்திரத்தில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து தேங்காய் வந்து எல்லாமே நறுக்கி சேர்ப்பாங்க பொடி பொடியாக. நான் நல்லா துருவி நல்லா நெய்யில் வறுத்து சேர்த்துருக்குறேன். இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாராலையுமே சாப்பிட முடியும். குழந்தைங்கள்லேருந்து சிலர் வந்து தேங்காயை வந்து கீழே எடுத்து போட்டுருவாங்க. அதனால் சேர்த்து சாப்பிடுன்றதுக்காக நான் அரை மூடி தேங்காவை நல்லா துருவி நல்லா நெய்யில் வறுத்து அந்த அரிசி கூடயே சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன்னா பச்சரிசியை அந்த பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அந்த அரிசி மாவையும் இந்த அரிசி கூடயே சேர்த்து போட்டுக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்து அதை பாகு காய்ச்சிக்கலாம். நான் நல்லா திக்காக பாகு காய்ச்சிட்டேன். அது ரொம்ப டார்க்காக இருக்கிறதுனால இப்போ லைட்டாக மெல்ட் ஆகிறதுக்காக சூடு பண்ணுறேன். அதை நல்லா பாகு காய்ச்சி இப்போது நாம் ஊற வச்ச அரிசி அப்புறம் வறுத்து போட்ட பொருள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போவுமே நான் காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு ரொம்பவே திக்காக இருக்குது. லைட்டாக மெல்ட் ஆக்கி தான் நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், வெள்ளைப்பாகை இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம சேர்த்தாலுமேவும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது ஊற ஊற நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப தண்ணியாக காய்ச்சிராமல் இந்த அளவுக்கு இருந்தாலே ரொம்பவே நல்லா இருக்கும்.
நாளைக்கு எங்கள் குட்டி பாப்பாவுக்கு காலையில் மொட்டை போட போகிறாங்க. அதனால் மொட்டை போட்டு காது குத்துனோடனே கொடுக்கறதுக்காக நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போவே டைம் வந்து ஒன் ஓ கிளாக் கிட்ட ஆகிட்டு இருக்குது. இந்த டைமில் பண்ணால் அதிகாலையில் நம்ம கிளம்பி போகும்போது எடுத்து சாப்பிட்றதுக்குள்ளே நல்லா டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும், நல்லா ஊறி இருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.